அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Guruselvi Krishna. நம்மளுடைய பதிவுல வந்து தொடர்ந்து நம்ம நடைமுறையில் இருக்கக்கூடிய, அதாவது நம்ம பேச்சு வழக்குல பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பழமொழிகள் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த பழமொழிகள் எல்லாமே நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அவர்களுடைய அந்த வாழ்க்கை அனுபவங்களை நமக்கு இந்த பழமொழி வாயிலாக பொக்கிஷமா கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ உண்மையான பழமொழி, உண்மையான அர்த்தம் வந்து நம்ம ஒவ்வொருத்தருமே தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அதுல ஏதாவது ஒரு விஷயம் வந்து பொக்கிஷமா நம்மளுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக ஒளிஞ்சிருக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம நிறைய பழமொழிகள் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். உண்மையான பழமொழி, உண்மையான அர்த்தம் எல்லாமே போட்டிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க போய் பாருங்க. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு வந்து நம்மளுடைய இந்த ALLISWELL சேனலுக்கு எப்பவுமே இருக்கணும் அப்படிங்கிறது இந்த தருணத்தில் ஒரு தாழ்மையான வேண்டுகோள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஸோ இன்னைக்கு நடைமுறையில் நம்ம பார்க்கக்கூடிய பழமொழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பழமொழியும் அடிக்கடி வந்து பயன்படுத்தக்கூடியதுதான். என்ன அப்படின்னா, ஒரு நக்கலா அந்த பழமொழியை வந்து பயன்படுத்துவாங்க. அதாவது உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாது. உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாது. ஊர்க்குருவி பருந்து. ஸோ இது ரெண்டுத்துக்குமே வந்து என்ன சம்பந்தம் அப்படின்னா, ரெண்டுமே பறக்கக்கூடியது, அவ்வளவுதான், பறவை இனம். ஆனா ஊர்க்குருவி அப்படிங்கிறது என்ன செய்யும், ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் வந்து பறக்கும். பருந்து வந்து அதிகமான உயரம் பறக்கக்கூடியது. மற்றபடி இது வந்து ஊர்க்குருவி அப்படிங்கிறது பொதுவா என்னன்னு தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னா, அதாவது வீட்டுக்குருவி, அதே மாதிரி வந்து சிட்டுக்குருவி. இந்த சிட்டுக்குருவியை தான் அந்த ஊர்க்குருவின்னு நம்ம சொல்றது. இது அடைக்கலாங்குருவி, நிறைய பேர் இருக்குது. இந்த சிட்டுக்குருவி அப்படிங்கிறது நம்ம வீட்டுலலாம் பார்த்துருப்போம். நம்ம வீடுகள்லாம் பெரும்பாலும் மனிதர்கள் இருக்கக்கூடிய நம்மளை சார்ந்தே அது இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது நமக்குள்ள வராது, அதை நம்ம இருக்கக்கூடிய வீடுகள்ல அது கூடு கட்டி அங்கங்க வைக்கோல் வச்சு கூடு கட்டி இருக்கும். அந்த குருவி கூட கூட கலைக்கக்கூடாது, குடும்பத்துக்காகாதுன்னு சொல்லி பெரியவங்கெல்லாம் சொல்றத நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். ஸோ நம்ம அதை செய்யவும் மாட்டோம். அது ஒண்ணு இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த ஊர்க்குருவி, அதாவது இந்த சிட்டுக்குருவி இருக்கு இல்லையா, ஸோ அதனுடைய இனங்கள் வந்து அழிஞ்சிட்டே தான் இருக்கு. ஸோ ரொம்ப இப்ப இருக்கிறவங்க அதை பாக்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நிறைய இனங்கள் வந்து அழிஞ்சிருச்சு. அதோட இது அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. இந்த ரசாயன உரங்கள், அதுக்கப்புறம் இந்த செல்போன் டவர்ஸ் எல்லாம் வந்தது இல்ல, அதுலயே வந்து அதனுடைய அந்த பறவைகள் இனமே வந்து கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலும் இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த சிட்டுக்குருவி அப்படிங்கிறது வந்து இது அழிஞ்சிட்டு இருக்க வருது இல்லையா, ஸோ இதுக்கான ஒரு விழிப்புணர்வாக தான் இந்த மார்ச் 28 அப்படிங்கிறது உலக சிட்டுக்குருவிகள் தினம் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இன்னொன்னு என்ன அப்படின்னா, இந்த உலக நாடுகள் அவங்களும் வந்து இந்த சிட்டுக்குருவிக்கு ஒரு தபால் தலை, அந்த அஞ்சல் தலை வெளியிட்டு அதையும் வந்து அது என்ன சொல்றாங்க, அதை சிறப்பிக்கக்கூடிய வகையிலையும் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் இருக்கு. ஸோ ஒரு விஷயத்த வந்து நம்ம தெரிஞ்சுக்கும் போது அதுக்கு ரிலேட்டடா நிறைய விஷயங்கள், நிறைய தகவல்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம குழந்தைங்களுக்கும் வந்து சொல்லித் தரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அது சம்பந்தமான சில இன்ஃபர்மேஷனை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இந்த பருந்து அப்படிங்கிறது, இப்ப இந்த சிட்டுக்குருவி வந்து இந்த தானியங்கள், அதே மாதிரி இந்த புழு பூச்சி, சின்ன சின்ன புழு பூச்சிகள் தான் சாப்பிடும். அதனால அது வந்து பெரிய அளவுல ஒரு இரை தேடி ஒரு அடுத்த இடத்துக்கு போய் ஒரு அதாவது அலைஞ்சு நிறைய இடங்களுக்கு போய் இரை தேட வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ அது வந்து அதனாலதான் அது வந்து ஊர்க்குருவி, அதுக்கு தேவையான உணவு அங்கேயே கிடைச்சிருது. ஆனா இந்த பருந்து அப்படிங்கிறது வந்து ஒரு இடம் விட்டு விட்டு அது வாட்டில அதுக்கு தேவையான இரையை தேடி போகும். அது ஒரு மாமிச உண்ணி. அதுவும் இந்த கழுகும் வந்து ஒரே இனத்தை சார்ந்ததா இருந்தாலும் கழுகு இதை விட கொஞ்சம் வலிமையானது. ஸோ பருந்து அதை விட கொஞ்சம் சின்னது. அதே மாதிரி இந்த சின்ன சின்ன பாலூட்டிகள், மீன்கள், அந்த மாதிரி இந்த பல்லி, பாம்பு, இந்த இதெல்லாம் வந்து கொஞ்சம் அது சாப்பிடக்கூடியது. ஸோ அது வந்து ஒரு இடத்துல இல்லாம அலைஞ்சிட்டே தான் இருக்கும். அதுக்கு தேவையான உணவை கொஞ்சம் லாங்கா போயினாலும் அதை எடுத்துட்டு போவோம் அந்த மாதிரி. ஸோ இந்த பழமொழி வந்து எதுக்காக சொல்லியிருக்காங்க? ஊர்க்குருவி பருந்தாகாது. இது ஒரு நக்கலா, அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு ஸ்டேஜ்ல வந்து டக்குன்னு ஒருத்தன் திடீர்னு பெரிய பணக்காரன் ஆயிட்டான். ஏற்கனவே ஒருத்தன் பரம்பரையா பணக்காரனா இருப்பான். திடீர்னு ஒருத்தன் வந்து நீ போய் ஏதோ லாட்ரி ஏதோ ஒரு அதிர்ஷ்டத்துல நம்ம ஒரு வசதியானவங்களா ஆயிடுறோம் அப்படின்னா, ஒரே இதுல பணக்காரன் ஆயிட்டா அவன் வந்து ஊர்க்குருவி வந்து பருந்தாயிருமா அப்படிங்கிற மாதிரி ஒரு நக்கலா இதை வந்து அடிக்கடி சொல்றதை நம்ம பார்த்திருப்போம். அப்போ திடீர்னு வந்து எடுக்கக்கூடிய அந்த நமக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் வந்து மத்தவங்களால ஒரு ஜீரணிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இது நக்கலா இந்த பழமொழியை வந்து பயன்படுத்துறாங்க. முன்னோர்கள் வந்து எதுக்காக இதை சொல்லியிருப்பாங்க? ஊர்க்குருவி பருந்தாகாது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இதோட லைஃப் ஸ்டைல் வேற, அதோட இது வேற. அது மாமிச உண்ணி, இது சாதாரணமா புழு பூச்சி சாப்பிடக்கூடியது, இது ஊருக்குள்ளேயே இருக்கும், இது இடம் விட்டு இடம் போகும், எல்லாமே தெரியுது நமக்கு. அப்போ ஊர்க்குருவி அப்படிங்கிறது இப்ப நம்மளை எடுத்துக்கும். இப்போ நமக்கு வந்து நமக்கு முயற்சி இருக்கு, திறமை இருக்கு, நம்ம வந்து அடுத்த லெவலுக்கு போகணும்னு ஆசைப்படுறோம். கண்டிப்பா நம்ம முயற்சி பண்ணா அடுத்த லெவலுக்கு போகலாம். ஆனா அது எப்படி ஸ்டெப் ஸ்டெப்பா தானே நம்ம போக முடியும். ஊர்க்குருவி பருந்தாகணும்னா அது பறந்து போறதுக்கு அதுக்கான அந்த தன்மை இருக்கா, அதுக்கான அந்த விங்ஸோட அமைப்பு, அதுக்கு அந்த பிராக்டிஸ், அந்த இதெல்லாம் இருக்கணும்ல. திடீர்னு அது அந்த அளவுக்கு ஹைட்டா டக்குன்னு பறந்தா அதுக்கு எவ்வளவு பாதிப்பு இருக்கும். அதுதான் அதுக்கான முக்கியமான விஷயமே. அப்போ நம்ம படிப்படியாக நம்மளுடைய திறமையும் முயற்சியும் வளர்த்துக்கிட்டு நம்ம எந்த இலக்கை அடையணுமோ அதை அடையணுமே தவிர, திடீர்னு நம்ம வந்து ஒரே நாளையில வந்து நம்ம பணக்காரனாயிரணும், ஒரே நாளையில நம்ம முன்னேற்றம் ஆயிரணும், இல்ல ஒரே நாளையில வந்து நம்ம அடுத்தவங்கள மாதிரி அவங்கள மாதிரி பெரிய ஆள் ஆயிரணும், இவங்கள மாதிரி வாங்கிடணும், இப்படி நம்ம நினைக்கும் போது என்ன ஆகும்னா நம்மளுடைய மைண்ட் வந்து நம்மளை தவறான வழியில வழி நடத்திடக்கூடாது.
அப்படிங்கிறதுக்காகவும் இதை சொல்லியிருக்காங்க. அப்ப நம்மளுடைய இலக்கு வந்து ஒரு நிர்ணயிச்சுக்கணும். அதை நோக்கி நம்ம வந்து கடுமையான முயற்சியும் அதற்கான பயிற்சியும் இருக்கும்போது நிச்சயமாக நம்ம வந்து ஊர்க்குருவியா மட்டும் இல்லாம பருந்தாகவும் நம்ம வந்து இந்த உலகத்தையே வட்டமிட முடியும். அது நம்மளுடைய வெற்றியால, நம்மளுடைய உழைப்பால தான் அந்த வெற்றி கிடைக்கும். சோ இதுக்காகத்தான் ஒரு அருமையான ஒரு பதிவை வந்து இந்த பழமொழி மூலம் ஒரு அருமையான பொருளை வந்து சொல்லியிருக்காங்க. சோ ஒவ்வொருத்தருமே ஒரு இலக்கு நிர்ணயிச்சுக்கோங்க, அதை நோக்கி வந்து பயணம் பண்ணுங்க, கடுமையான முயற்சி செய்யுங்க. எந்த தடைகள் வரத்தான் செய்யும். நீ ஜெயிக்கணும் அப்படின்னா நீ போராடிதான் ஆகணும். நீ ஜெயிச்சு போராடி அந்த இலக்கை வந்து நீ அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது சொல்லக்கூடிய பழமொழியை தவிர மத்தவங்களை வந்து டிஸ்கரேஜ் பண்ணணும், இது இதாகாது அது அதாகாது அப்படி கிடையாது. ஒருத்தர் இன்னொருத்தரா ஆக முடியாது. நாம நம்மளோட வழியில பயணிக்கணும், நமக்கான இலக்கை தேர்வு செய்து முயற்சி செய்து வெற்றி அடையணும் அப்படிங்கிற ஒரு அருமையான ஒரு அர்த்தமுள்ள ஒரு பதிவு வந்து இந்த பழமொழி மூலமா கொடுத்திருக்காங்க. சோ இதுதான் இன்றைய முக்கியமான பதிவு. மீண்டும் ஒரு உண்மையான பழமொழி, அதற்கான உண்மையான அர்த்தம், அதை வந்து வரக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்கலாம். சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.